பத்திர நண்பர்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் இருக்கும் அந்தங்க என் குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் வணக்கம் உங்களுக்கு ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஒரு அற்புதமான நாளில் உங்களை மீட் பண்ணியிருக்கேன் உங்க மூலமாக மீட் பண்ணிட்டு இருக்கேன் நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் உலகெங்கும் இருக்கிற நண்பர்களுக்கும் சகோதரர்களும் அனைவருக்கும் ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே விஷஸ் அந்தங்க அருமையான படம் இதில் வந்து நான் நிறுவனம் சொல்லியிருக்கேன் ஏராளமான ஸ்டார்ஸ் இப்போ நீங்கள் மேடில் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு இன்னும் ஸ்டார்ஸ் நிறைய பேர் இருக்கா வரல பட் சோ மெனி இன்னும் லவ்லி ஒன் ஆஃப் டாப் நாட்ச் ஸ்டார் தான் இந்த இப்போ மேடையில் இருக்காங்க அண்ட் ஒவ்வொருத்தருமே ஒரு ஒரு அனுபவம் இருக்குது உதாரணத்துக்கு சொன்னோன்னா ஐயா கனி சார் ஐயா தான் கூடுவேன் சொன்ன மாதிரி அருமையான ஆக்சுவலி ஐ மெட் ஐயர் சம் லாங் டைமாக அவரும் சசிசாரும் வந்து அவங்க ஆஃபீஸில் போய் நான் மீட் பண்ணேன் அப்போலேருந்து அவரை ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன் இப்போ இந்த படம் பண்ணலாம் சொல்லும்போது நம்ம என் இயக்குனர் இயக்குனர் சார்கிட்ட நான் இப்போ டிஸ்கஸ் பண்ணும்போது யாரெலாம் என்னென்ன கேரக்டர்ஸ் பேசிகிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக கண்டிசர் ஒரு பேர் இருந்தது உடனே அப்பாவும் பேசினார் கிஷு பேட்டர் பேசி இப்போ அந்த கதை நீங்கள் கேட்டீங்க இப்படி நடந்ததுன்னு அப்புறம் அப்போது எனக்கு அவர்கிட்ட என்ன பிடிச்சுன்னா ஹெஸ் ப்ரொஃபஷனலிசம் ஒரு ஆக்டராக வந்தப்புறம் அது அப்படியே மாறிட்டார் எப்படின்னா நான் அந்த படம் பண்ணும்போது சரி ஒரு மூணு வாரம் டைம் கொடுங்க நான் இன்னொரு ஒரு நான் இன்னொரு ஒரு கேரக்டர் பண்ணிட்டு அந்த மூணு வாரம் டைம் கொடுங்க நம்ம வரேன்னு சொன்னாட்டு மூணு வாரத்தை அப்படியே மாறிட்டார் மனுஷன் அப்படியே அவ்வளோ ஸ்டாண்ட் இந்த மாதிரி இப்படியும் ஒரு ஓகே இப்படியும் ஒரு நடிகர் இருக்காரு ஒரு டேரக்டர் வேற பட் இப்படியும் நடிகர் இருக்கு இட்ஸ் பேஷன் அதை பார்த்து நான் எப்பவுமே எல்லா இன்டர்வியூலையும் எங்கே போனாலும் என்ன சொல்லுவேன்னா ஆல்வேஸ் இதுதான் எவ்ரிடே ஒவ்வொரு விஷயமும் நிறைய ஒவ்வொரு நாளும் நிறைய விஷயம் கத்துட்டு இருப்பேன் அப்படி கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் தேங்க்யூ அண்ட் இந்த ப்ரொமோஷன் ஆரம்பிச்சு நம்ம நானும் நம்ம ரக எல்லாரும் நம்ம கோயம்புத்தூர் மதுரை சேலம் திருச்சி போயிட்டு இருக்கோம் சடன்தான் ஒரு கால் வருது என்ன இங்க இருக்கீங்க இல்லை நாங்கள் இங்கே இந்த ஊரில் இருக்கோம் ஏன்னா தனியாக ஓடிட்டு இருக்கீங்க நானும் வர சொல்லிட்டு ஃபோன் பண்ணி

அவர் டே நைட் ஒர்க் பண்ணிட்டோம்னா எங்கள் படத்துக்கு வந்து அவர் அலாட் பண்ண மாதிரி வந்து அதை முடிச்சுட்டு அதே மாதிரி நான் வந்து முடிச்சது ஒரு நிராகரிமாதிரி இருக்கு தேங்க்யூ ஐயா தேங்க்யூ ஐயா அது அந்த முத எப்போ கூப்பிடலான்னு அவர் இப்போ இங்கேயே முடிச்சார் அதை முடிச்சா நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கா நிறைய மொழியில் அவர் எப்படி கூப்போம் சரி ஓகே நம்ம அப்படி இருக்கும் அவரே ஃபோன்ல வந்தது வந்து ஷோஸ் அண்ட் எங்கே பேரில் வச்சிருக்கேன் அந்த அன்பும் பாச ரொம்ப ரொம்ப நன்றி அடுத்தது வந்து இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா டூவில வந்து நான் நடிச்சதுல ஒரு அருமையான ஒரு காலேஜ் ஒரு ஏழு பணம் சேர்ந்து பண்ணியிருக்கோம் சிம்ரன் தேங்க்யூ சோ மச் சிம்ரன் ஒரு ஒரு நண்பன் கூட இருந்து எப்படி இருக்கும் சொல்லிட்டு மீ அண்ட் ஐ திங்க் சிம்ரன் வந்து ரெண்டு பேருமே அப் குட் எக்ஸாம்பிள் சொல்லுவேன் ஒரு படம் பண்ணும்போது இந்த நீங்க நம்ம வீட்டுல நம்ம பண்ணி கொடுத்துல பட் நம்ம படம் பண்ணும்போது படம் ஃபர்ஸ்ட் ஷூட்டிங் ஆரம்பிப்போம் கடைசி நான் ஷூட் இருக்கும் அப்படி பேசுவோம் எல்லாம் பேசுவோம் ஒரு ஒருத்தர் ஒருத்தர் வந்து நிறைய விட்டு கொடுக்காம சப்போர்ட் பண்ணி ஒரு ஒரு சீனியும் டான்ஸ்லயும் வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் அந்த ஷூட்டிங் முடிஞ்ச அடுத்த நாள் பேச மாட்டோம் அடுத்த படம் திரும்பி வரும்போது எத்தப்ப எப்போ ஒரு ஆறு மாசம் கழிச்சு அப்படின்னு நடிக்கும் போது கடைசி நாள் ஷூட்டிங் என்ன பேசணும் மதம் வந்து நம்ம ஆரம்பிச்ச மாதிரி அப்படியே கட்டி ஆகிட்டு இருக்கோம் இட்ஸ் லவ்லி ஸ்பெஷல் ஃப்ரெண்ட்ஷிப் ஷேர் வித் அமேசிங் டேலண்டட் ஆக்ட்ரஸ் அண்ட் டான்ஸர் எல்லாத்தையும் விஷயம் இந்த படத்தில் வந்து அவங்கள்ட்ட சேர்ந்து நடிக்கும்போது இட் வாஸ் டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லாஸ் அகென் இட் வாஸ் அவங்க கேரக்டர் என் கேரக்டருக்கும் விஷயங்கள் இருக்கு கான்ஃபிளிக் இருக்குன்னு சொல்ல மாட்டேன் பட் சம்திங் ஸ்பெஷலாக இருக்கும் அது நைன்த் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அண்ட் ஹர் கேரக்டர் இந்த மூவி இஸ் ரிலீக் கம் அவுட் நாட் ஒன்லி சிப்ரன் காரண் இந்த படத்தோட பிளஸ் பாயிண்ட்டு ஒவ்வொரு நடிகர்களும் அவங்க நடித்த அந்த கேரக்டர் வந்து அவ்வளோ தண்ணி பட்டது அதாவது ஈவன் தே கம் ஃபார் ஃபோர் சீன்ஸ் அவ்வளோ ஆர்டர் இருக்கும் எல்லாமே வந்து அதை பார்க்கும்போது இதில் அப்ரிஷியேட் இருக்கும் நீங்கள் ஒரு சூப்பர் படம் பார்க்கும்போது உங்களுக்கு ஃபீல் வரும் குட் ஒரு நல்ல ஃபீலிங் வரும் பாசிட்டிவ் வைப் இருக்கும் அது அந்த படத்தில் எல்லா நடிச்சுக்கள் எல்லாருக்குமே அந்த கேரக்டர்ல அமைஞ்சிருக்கு அண்ட் இந்த பக்கம் பியூட்டிஃபுல் கோஸ்டார் பிரியா அதாவது ஷீஸ் அவங்க எப்படின்னா ரொம்ப சில பார்க்க ரொம்ப குவட்டாக இருக்கும் அப்படி கிடையாது ஷீ இஸ் பால் ஆஃப் எனர்ஜி लोकेशन வனிதா என்ன சொல்றது இறங்கி குட்ஸ் பண்ணலாம் இப்ப நம்ம வந்து ப்ரொமோஷன் ஆரம்பிச்சோம் அதனால இப்ப நீ என்ன பண்ணலாம் எப்படி பண்ணல படத்தை எல்லாம் ப்ரமோட் பண்ணலாம் எந்த ஒரு விஷயம் தெரியாம ஒரு நாட்டிங்களா ரவி அல்ல சார் இதுதான் இதுல நானும் அவர் வந்து அப்பல பையான பாசமாக கூப்பிடுற ஒரு நண்பர் மெம்பர் டு

இன்னொரு டவுன் சவுத் ஜெஸ் டூ ஹண்ட்ரட் டேஸ் முடிச்சோம் அதுக்கு ரவி வாஸ் அட் வெரி பிக் சப்போர்ட் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஜிஎஸ்கே சார் அண்ட் நர்மன் சார் இவங்க எல்லாமே இவங்க இருக்காங்க தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் இப்போது மற்ற ஸ்டார்ஸ் இருக்காங்க யோகிபாபு சார் இருக்காரு அவரோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப சார் லார்ட் ஆஃப் எவ்ரிபடி யோகிபாபு யோகி பாபு சார் இருக்கட்டும் இல்லைன்னா மனோபாலா சார் பூவையா சார் அதுக்கப்புறம் மோகன் வைத்திய சார் இது மாதிரி நேராக ஸ்டார்ஸ் இருக்காங்க லக்ஷ்மி பிரதீப் எல்லாரும் வந்து இந்த கேம்

அவங்களும் அப்பாவோட நெருங்கிய நண்பர் இருந்தாலும் அவங்க ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன்னா இப்போ ஒரு சீக்வன்ஸ் இருக்கும் நானுகுமார் சார் ஊரு யோகி பாபு சார் நாலு பேர் உட்கார்ந்து கேள்விப்பட்டிருக்கோம் ஒரு டிராமா நடக்க நடக்கும் போது அந்த எட்ட சீனை வந்து ஒன்னும் ஒன்னா உட்காந்து ஃபுல் டயலாக்ஸ் பார்ப்போம் அதாவது டைலாக்லருந்து கடைசி டைலாக் வரைக்கும் ஃபுல் சீனை படிப்போம் இந்த படத்தில் எனக்கு அந்த அனுபவம் கிடைச்சது எவ்ரி சீக்வன்ஸ் நாங்கள் நாலு பேர் நடிக்கும் போது ஃபுல் டைலாக்ஸ் ஒரு தடவை ஃபுல்லாக பார்த்துப்போம் ரெண்டு தடவை மூணு அது தனியாக உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் நான் நடிக்கும் போது ஃபுல் ஷாட் எடுப்போம் அப்புறம் டைரக்டர் சார் வந்து கேமரா எடுப்போம் அந்த மாதிரி போது அந்த ஆக்டர் நடிக்கிறாங்க யூஸ்வலி நடக்கும் ஒரு ஆக்டர் நடிக்கும் போது அந்த மாதிரி எல்லாம் போய் உட்காந்துருவோம் பட் இங்கே வந்து இப்போ ஊர்வசி மடம் ஷாட் இருந்தால் நான் கே எஸ் வைக்கலாம் சார் வந்து கிவிங் கவுண்டர்ஸ் கேமரா பின்னாடி அதே மாதிரி அந்த அந்த எந்த ஆர்டிஸ்ட் இருந்தாலும் அந்த ஆர்டிஸ்ட் வந்து எங்கேயும் போக அங்கே அந்த கவுண்டர் கொடுத்து இட் சோ வண்டர்ஃபுல் எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இது வந்து சொல்லிவிட்டு போகலாம் எக்ஸ்பீரியன்ஸ் இன் இந்த மூவி ஐ வாண்ட் எஸ்பி தேங்க் மை டேரக்டர் சார் இவ்வளோ தூரம் பேசியிருக்கேன் பட் இந்த பண்ணது காரணமே மை டேரக்டர் சார் தான் அப்பா இதுக்கு மேலே வந்து நான் ரொம்ப லக்கி கிடையாது ஸோ இந்த ஃப்ரெண்ட்ஷிப் டேயில் ஐ ஹேவ் த பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஹேம் தேங்க்யூ ஸோ மச் வண்டர்ஃபுல் ஃபாதர் அண்ட் அட் கிரேட் ஃப்ரெண்ட் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் எங்கள் அம்மாவை சொன்னோம் ப்ரொடியூசர் மேடம் கண்டிப்பாக ப்ரொடியூசர் பத்தி பேசி தான் இல்லையா ஸோ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் மை சிஸ்டர் டூ அண்ட் டூ செவன் அண்ட் ஹாப் இந்த லவ்லி ஈவினிங் அந்த சண்டே ப்ளஸ் நீங்கள் உங்கள் சண்டே ஈவினிங்கை எங்களோட ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க ஸோ உங்களுக்கு என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நீங்கள் தான் யூ ஓர் ரியலி கேரிங் திஸ் மூவி ஃபார்வர்ட்

ತ್ಯಾಂಕ್ ಯು ಸೋ ಮಚ್ ಪ್ರಲ್ವೇಸ್ ಬೀನ್ ಅ ಗ್ರೇಟ್ ಸಪೋರ್ಟ್ ಅಂಡ್ ಆಗಸ್ಟ್ ನೈನ್ ದಪ್ಪ ರೀಸ್ ಆಗು ಕಂಡೀನಿ ಅಗ್ ಮೂ ಫಾರ್ ಎವ್ರಿ ವನ್ ವಿಸ್ಟ್ ಅಂಡ್ ಆಡಿಯನ್ಸ್ ಕಂಡೀಪಾನ್ ಫಾರ್ ಎನ್ ಎಜಾಯ್ಮೆಂಟ್ ಸೊ ಥಿಯೇಟ್ರಲ್ಲಿ ಯು ರಿಲೀಲಿ ಹಾವ್ ಅ ಕ್ರೇಟ್ ಟೈಮ್ ಅಂಡ್ ದ ಶೋ ಡೈರೆಕ್ಟರ್ ತ್ಯಂಕ್ ಯು ಸೋ ಮಚ್ ಸರ್ ಫಾರ್ ಆಲ್ವಸ್ ಅ್ರೇಟ್ ಜಾಬ್